Hello guys, welcome to the video. நான் தான் விஷ்ணு. இன்னைக்கு என்ன பார்க்க போறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, Global Beast Tamer அப்படின்ற மான்வாவோட episode தேர்ட்டி ஒன் எக்ஸ்பிளனேஷன் தான் கைஸ் பார்க்க போறோம். இதுக்கு முன்னாடி போட்ட சாப்டர்லாம் பார்க்கலன்னா பார்த்துட்டு வந்துருங்க. அப்போ தான் உங்களுக்கு இந்த ஒரு சாப்டர் புரியும். அப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம சேனலுக்கு இப்போ தான் சாரி லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கூடவே அந்த பெல் ஐக்கான் ஆல்ல வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போகிற ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன் ஆகும். அப்புறம் பார்த்தீங்கன்னா நண்பா, ஒரு சில பர்சனல் இஷ்யூஸ்னால என்னால் வீடியோஸ் மெம்பர்ஷிப்பில் அப்லோட் பண்ண முடியாமல் இருந்துச்சு. அது என்னன்னு சொல்ல விரும்பலை. வாங்க நம்ம டேரெக்டாக கதைக்குள்ள போவோம்.
இது V K Mangas Tamil. Support பண்ணுங்க.
இந்த ஒரு சாப்டரோட ஸ்டார்டிங்லேயே பார்த்தீங்கன்னா வில்லனோட ஃபோர் ஆர்ம்ஸ் வந்துட்டு இந்த ஒரு புள்ள பூச்சி தான் என்னை சண்டை போட போதா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ராக்கு கோஸ்ட்டை பார்த்துட்டு சொல்லிட்டு இருக்கு. அப்போ வந்து பார்த்தேன்னு வச்சுக்கோங்க, அந்த ஃபோர் ஆர்ம்ஸோட ஓனர், ஹே கிட், நீ வந்து பார்த்தேன்னு வச்சுக்க, உன்னோட ராக்கு கோஸ்ட் இருக்கான் பாத்தியா, அவனை நான் கொன்னுட்டேன் அப்படின்னு வச்சுக்க, வந்து அழுதுகிட்டு இருக்கக்கூடாது, ம் சரியா புரிஞ்சுதாப்பா தம்பி, வந்துட்டு அழுதுலாம் கம்ப்ளைண்ட் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோ பார்த்து சொல்றோம். அப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஹீரோ, ஏய் முத மூட்டு கிளம்புடா அப்படின்னு இருக்கான். இதை கேட்டவனிட்டு என்ன ஒரு ஆணவம் இந்த கிட்டுக்கு, உன்னை சும்மா விட மாட்டேன்டா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கான். அப்போ வந்து பார்த்தேன்னு வச்சுக்கோங்க, வந்து நம்ம மைக்கை பிடிச்சி கத்திட்டு இருந்தோம். அப்படி அவர் கத்துறாப்புல வந்து கான்ட்ராக்டை சைனை போடுங்கப்பா அப்படின்னு உடனே ரெண்டு பேரும் பார்த்தேன்னு வச்சுக்க அந்த கான்ட்ராக்ட்ல சைனை போட்டாங்க. ஐ மீன் கை நாட்டு வச்சிட்டாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா நண்பா, இந்த ஃபோர் ஆர்ம்ஸோட ஓனர் வந்து பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, ஷாம் சூபி. அவனோட பேர் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து நம்ம ஃபோர் ஆர்ம்ஸோட ஓனர் அப்படின்னு வச்சுக்கிருவோம். அப்ப பார்த்தீங்கன்னா இவங்க ரெண்டு பேரும் கை நாட்டு வச்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம மொட்டை கத்திக்கிட்டு இருக்காப்புல மைக்கை பிடிச்சிட்டு, ஏ இங்கே பாருல, மரண ஒப்பந்தம் கையொப்பம் ஆயிருச்சு, தாறு மாறு தக்காளி சோறு, இங்க வந்து பேட்டில பாரு, ஏ தண்டைய ஆரம்பிங்களே அப்படின்னு சொல்லிட்டு கூவிட்டு இருக்கா. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா, ஏ ஃபோர் ஆர்ம்ஸ் உன்னோட திறமையை அவனுக்கு காட்டுறா அப்படின்னு சொல்லிட்டு ஃபோர் ஆர்ம்ஸோட ஓனர் சொல்லிட்டு இருக்கான். அப்போ வந்து பார்த்தீங்கன்னு வச்சுக்கோ, பயங்கர வேகமா அட்டாக் பண்ண வருது ஃபோர் ஆர்ம்ஸ். நம்ம ராக்கு கோஸ்ட் கிட்ட அதெல்லாம் வேலைக்காகுமா அப்படின்னு சொல்லிட்டு அசால்ட்டா டாச் பண்ணிருச்சு. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஹீரோஸ் மனசுல நினைக்கிறான், ஸ்பீடை பொறுத்த வரைக்கும் ராக்கு கோஸ்ட் தான் முன்னணியில இருக்கு. பட் இருந்தாலும் அந்த ஃபோர் ஆர்ம்ஸோட பலம் வந்து பார்த்தீங்கன்னு வச்சுக்க ஸ்ட்ரென்த் கொஞ்சம் அதிகமாக தான் இருக்கு அப்படின்னு நினைச்சுக்கிட்டு இருக்கும்போதே பார்த்தேன்னு வச்சுக்கோ, காலை பிடிச்சி நம்ம ராக்கு கோஸ்ட்டை தூக்கி அடிச்சுக்கிட்டு இருந்துச்சு. அப்பெல்லாம் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் மிஸ்ல தான் தப்பிக்கிறான். ஐயோ இதுக்கு மேலே என்னடா பண்ண போறோம் அப்படின்னு மட்டும் நம்ம ராக்கு கோஸ்ட் கையெங்காலே லாக் பண்ணிருச்சு. ஃபோர் ஆர்ம்ஸ் தூக்கி எறிஞ்சிருச்சு. அவ்வளவுதான், நம்ம ராக்கு கோஸ்டோட ஒட்டமே பார்த்தீங்கன்னா கல்லு தானே, கல்லா நொறுங்கிருச்சு. அப்ப நம்ம ஹீரோ கத்துறான், ஹே என்ன உன்னாலே கூட தான் பண்ண முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கான் நம்ம ஹீரோ. அப்போ வந்து பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, ஃபோர் ஆர்ம்ஸோட ஓனர் சொல்ற, ஹே என்னோட ஃபோர் ஆர்ம்ஸை பத்தி உனக்கு இன்னும் தெரியல, சின்ன பிள்ளைத்தனமாவே இருக்கு, முடிஞ்சா வந்து ஜெயிச்சு காட்டுறா, உன்னால இவ்வளவுதான் முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோட்ட கேட்டுக்கிட்டு இருக்கான். அப்ப பார்த்தா நம்ம ஹீரோ மனுஷன் என்ன பண்றது, நிலைமை இப்ப நமக்கு ஜாதகமா இல்லையே, ராக்கு கோஸ்ட் இப்படி அடி வாங்கிட்டு இருக்கான். ம் ராக்கு கோஸ்ட் பவர்ஃபுல் தான், பட் இருந்தாலும் அவன் வந்து ஹேண்ட் டு ஹேண்ட்றனால அடி வாங்கிட்டு இருக்கான். இதுவே அவனோட ஃபுல் பவர்ல சண்டை போடுறதா இருந்தா தாறுமாறு பண்ணியிருப்பான். இப்ப என்ன பண்றது அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோ ஒரு பக்கம் முழிச்சிட்டு இருக்கான். அப்போ வந்து பாத்தீங்கன்னா ஃபோர் ஆர்ம்ஸ் நம்ம ராக்கு கோஸ்ட் போட்டு பந்தாடிட்டு இருக்கு. நம்ம ராக்கு கோஸ்ட் ஜஸ்ட் மிஸ்ல தப்பிச்சுட்டு தான் இருக்கு. பட் இருந்தாலும் பல அடிகள் வாங்கிருச்சு. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கட்டத்துக்கு மேல தா தூக்கி ஈக்கி போட்டு எரிஞ்சதுக்கு அப்புறம் அப்போ வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஃபோர் ஆர்ம்ஸோட ஓனர் சொல்ற, ஹே சின்ன பையலே, இதுக்கு தான் பார்த்தேன்னு வச்சுக்க, இந்த மாதிரி பேட்டில்ஸ்லாம் வரவே கூடாது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கா. ஒரு பக்கம் நம்ம ஹீரோவுக்கும் வெறி ஆயிட்டு இருக்கு. நம்ம ஹீரோயின் அக்கா வேற, ஏய் பிரதர் என்ன பண்ணிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு பக்கத்துல பார்த்துட்டு சுத்தி உள்ளவங்களாம் கூல் போயும் போயிட்டு ஃபோர் ஆர்ம்ஸ் வச்சுக்கிட்டான் பாத்தியா, சின்ன பையன்லாம் இதுக்கு தான் இந்த பக்கமே வரக்கூடாது அப்படின்றது. பாவம் அவனோட கோஸ்ட் ராக்கு கோஸ்ட் வந்து இந்த இடத்துல சாக போகுது பாவம்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க சுத்தி உள்ளவங்க. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஹீரோ மனசுல வைக்கிறேன், இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னு வச்சுக்க, என்னோட rock ghost ghost form unlock பண்ற மாதிரி இருந்துச்சுன்னா ஆட்டமே தலைகீழமா இருக்கும். பட் ஆனா ரூல்ஸ் அதுக்கெல்லாம் ஒத்துக்கிறாது. ரூல்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஹேண்ட் டு ஹேண்ட் தான் சண்டை போடணும். இப்ப நான் என்ன பண்றது, வேற வழியே கிடையாதா அப்படின்னு சொல்லிட்டு நினைச்சுக்கிட்டு இருக்கும்போது சடனா வந்து பாத்தீங்கன்னா பூமர் மட்டும் ஞாபகம் வந்துட்டார். பூமர் வந்து வந்து பாத்தீங்கன்னா இன்னும் உன்னோட ராக்கு கோஸ்ட் ஃபுல் ஃபார்ம் அன்லாக் பண்ணல அப்படின்னு சொன்னதை கேட்ட உடனே என்னால அன்லாக் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சில டிப்ஸ் சொல்லியிருப்பான். அதை கேட்டது டப்பு நம்ம ஹீரோக்கு ஞாபகம் வந்ததுக்கப்புறம், ஹே நாம ஏன் அதை ட்ரை பண்ணி பார்க்க கூடாது, ஆஹ் எனக்கு வந்து பார்த்தேன்னு வச்சுக்க ரெண்டே ரெண்டு சான்ஸ் தான் இருக்கு. ஒன்னு பார்த்தேன்னு வச்சுக்க, இந்த ஃபோர் ஆர்ம்ஸ்டர் ராக் கோஸ்ட் அடி வாங்கி சாகணும், இல்லைன்னா அடுத்த ஃபார்ம் அன்லாக் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோ சொல்லிட்டு, ஹே ராக்கு கோஸ்ட் என்ன உன்னோட பவர் இதானா, இப்போ வந்து பார்த்தேன்னு வச்சுக்க இந்த மாதிரி அடி வாங்கிட்டு இருக்க, உன்னோட ஃபுல் பவரே இதானா, ஃபுல் பவர்ல தான் சண்டை போடுறியா, இந்த மாதிரி நீ அடி வாங்கிட்டு இருந்தேன்னா எப்போதுமே வந்து பார்த்தேன்னு வச்சுக்கோங்க ஸ்னோ மைடன்ட்ட தான் சார்ந்து இருக்கணும், எப்பவுமே அப்படி இருக்கும் நீ ஆசைப்படுறியா அப்படின்னு சொல்லிட்டு கேட்ட உடனே பார்த்தேன்னு வச்சுக்கோங்க நம்ம ராக்கு கோஸ்ட் கொஞ்சம் உரச்ச மாதிரி தான் இருக்கு. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஃபோர் ஆர்ம்ஸ் வந்து மிதிக்கிறான். மிதிக்க வந்து பார்த்தீங்கன்னா என்ன ஆச்சுன்னு தெரியல, இதுக்கு மேல என்னால சும்மா இருக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ராக்கு கோஸ்ட் அப்படியே கண்ணுலாம் ரெட்டிஸ்ட் ஆயிட்டு தக்காளி சரியான பஞ்சு ஃபோர் ஆர்ம்ஸ். அப்போ வந்து பார்த்தீங்கன்னா ராக்கு கோஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ புது ஃபார்ம்ல இருக்கு. அதை பார்க்கும்போதே வித்தியாசமா இருக்கும். அது உடம்புல இருக்க ராக்லாம் போயிட்டு டே எப்படி சொல்றதே தெரியல, நீங்களே பாருங்களேன், பார்த்தே தெரிஞ்சுங்க. இந்த ஃபார்ம் பேர் வந்து பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க கோஸ்ட் ஜெனரல் ஃபார்ம். இது வந்து பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க சிக்ஸ்டி செகண்ட்ஸ் இருக்கும். இது வந்து பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க ஸ்பீடை வந்து பார்த்தீங்கன்னா த்ரீ ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் இன்க்ரீஸ் பண்ணும். அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா டிஃபீட் ரேட் வந்து பார்த்தீங்கன்னா ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் மைனஸ்ல இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சிஸ்டத்துல சொல்லுது. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா இதை பார்த்தா நம்ம ஹீரோ ஆ பரவாயில்ல ஒரு வழியா அடுத்த ஃபார்மை அன்லாக் பண்ணிட்டான். ம் பூமர் மண்டை சொன்னது ஒரு வகையிலையும் உண்மையாதான் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோ பாக்குறான். பார்த்துட்டு இன்னொன்னு மனசுல நினைக்கிறான், இந்த ஒரு ஃபார்ம் வந்து பாத்தீங்கன்னு வச்சுக்க பேட்டிலுக்கு ஏத்த மாட்டிக்கு வந்திருக்கு. அதாவது பாத்தீங்கன்னு வச்சுக்க டிஃபென்ஸ் அவ்வளோ தேவையில்ல அப்படின்னு சொல்றதை புரிஞ்சுக்கிட்டு ஃபாஸ்டா தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கக்கூடிய ராக்ஸ் எல்லாம் ரிமூவ் பண்ணிட்டு பயங்கர ஃபாஸ்டா மூவ் பண்ணுது. இதோட பஞ்சஸ்லாம் பவர்ஃபுல்லா இருக்கு, ம் நல்ல விஷயம் தான் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோ மனசுல நினைக்கிறான். மனசுல நினைச்சிட்டு இருக்கும்போது பாத்தீங்கன்னா நம்ம ராக்கு குஸ்ட் சரியான ஃபாஸ்ட், சும்மாவே ஃபாஸ்டா தான் இருந்துச்சு. இப்போ வந்து பாத்தீங்கன்னா மின்னல் வேகத்துல அட்டாக் பண்ணிட்டு இருக்கு. அப்போ வந்து பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்க ம் ஃபோர் ஆர்ம்ஸோட ஓனர் சொல்றேன், ஹா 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 டேய் நீ என்னதான் பண்ணாலும் வேலை செய்யாது. ஒன்ட்டு ராக்கு மண்டே இருக்கான் பாத்தியா, அவன் எத்தனை ஃபார்ம் எடுத்துட்டு வந்தாலும் என்னோட ஃபோர் ஆர்ம்ஸுக்கு முன்னாடி ஒண்ணுமே பண்ண முடியாதுடா, அவன் கால் தூசுறா அப்படின்னு சொல்லிட்டு இது பண்ணிட்டு இருக்கான். அப்போ வந்து பாத்தீங்கன்னா ஃபோர் ஆர்ம்ஸ் உன் திறமையை காட்டு அப்படின்னு சொன்னோன்னா ஃபோர் ஆர்ம்ஸ் வந்து பாத்தீங்கன்னா பயங்கரதான் பஞ்ச் பண்ண வருது. அப்போ வந்து பாத்தீங்கன்னா அடுத்து ஒரு ஃபியூ செகண்ட் சொட்டக்கு போற செகண்ட் வந்து பாத்தீங்கன்னா மிஸ் ஆயிடுச்சு. இதை பார்த்தோன்னு டேய் இதுக்கு வாய்ப்பே இல்லை, இன்னும் இவ்வளவு ஃபாஸ்டா அப்படின்னு சொல்லிட்டு உடம்புல வேர்த்து விருதத்தை சொல்லிட்டு இருக்கான். அப்போ வந்து பாத்தீங்கன்னா தப்பிச்சது மட்டும் கிடையாது, திரும்ப அட்டாக்கே பண்ணுவேன்டா அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டு முதுகுல ஒரு கிக்கு. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஏய் என்னடா அப்படின்னு சொல்லிட்டு டாச் ஆயிடுச்சு. இதுக்கு வாய்ப்பே இல்லப்பா அப்படின்னு இருக்கும்போது பார்த்தீங்கன்னா இந்த வச்சுக்கு அடுத்து ஒரு கிக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கிக்கு தான்.
இந்த இது சரியானது கிக்கு வந்து பார்த்தீங்கன்னா பறந்துருச்சு. நம்ம ராக்கு கோஸ்ட் he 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 அப்படின்னு சொல்லிட்டு இப்போ இவன் சிரிச்சுக்கிட்டு இருக்கு. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஏய் இது என்ன எந்த பக்கத்துல இருந்து அட்டாக் வருது அப்படின்னு சொல்லிட்டு தெரியாம பார்த்தீங்கன்னா நாலு கை இருந்தாலும் ரா ஃபோர் ஆர்ம்ஸால ஒண்ணுமே ஒண்ணும் முடியல. கண்ணா அப்படின்னு அடி தான் வாங்கிட்டு இருக்கு. அப்போ வந்து பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க நம்ம ஹீரோ கத்துற, ஹே ராக்கு கோஸ்ட் உனக்கு என்ன பைத்தியம் ஆகி போச்சா? நீ வந்து பார்த்தேன்னு வச்சுக்க வேகமா இந்த ஒரு பேட்டில் முடிக்கணும், விளாடுறதுக்கான நேரம் கிடையாது, இன்னும் வந்து பார்த்தீங்கன்னு வச்சுக்க பத்து செகண்ட்ஸா இருக்கு, விளாடுறதை நிறுத்திட்டு முதல்ல கதையை முடி அப்படின்னு சொன்னோன்னு ஆ ஓகே அப்படின்னு சொல்லிட்டு ஃபைனல் பஞ்சா வந்து பார்த்தீங்கன்னா பயங்கர வேகமா ஓடி வந்துட்டு லைட்னிங் சார்ஜ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு புதுவிதமான அட்டாக் பண்ணுது. இது வந்து பார்த்தேன்னு வச்சுக்கோ பண்ண அடுத்த செகண்ட்ல பார்த்தேன்னு வச்சுக்கோ ஃபோர் ஆர்ம்ஸ் அவ்வளவுதான் நாக்கு தள்ளி படுத்துருச்சு. உடம்புல வந்து பார்த்தீங்கன்னா சரியான கிராச்சு. அப்போ வந்து பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க சிஸ்டர்ல இருந்து ராக்கு கோஸ்ட் வந்து அவேகன் ஆயிருக்கு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஸ்ட்ராங் த்ரீல ஸ்டேஜ் ஃபோர்ல இருக்கு. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நியூ அட்டாக் அன்லாக் ஆயிருக்கு. லைட்னிங் சார்ஜ் இது வந்து பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க கோஸ்ட் ஜெனரல் ஃபார்ம்ல மட்டும்தான் யூஸ் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லிட்டு வருது. இதை பார்த்த உடனே பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க ஹீரோ ரொம்ப ஹாப்பி ஆயிட்டான். அப்போ வந்து பார்த்தீங்கன்னா தோத்ததை நினைச்சு மென்டல் ஆயிட்டான் ஃபோர் ஆர்ம்ஸோட ஓனர். ஏய் இதுக்கு இதுக்கு வாய்ப்பே கிடையாது, என்னோட ஃபோர் ஆர்ம்ஸ் இது வரைக்கும் வாழ்க்கையில எவனுமே தோக்கடிச்சிடா, இந்த ஒரு கிட்ட புறா தோக்கடிச்சா அப்படின்னு சொல்லிட்டு வேர்த்து விருவத்தை இது பண்ணிட்டு இருக்கா. அப்போ சுத்தி இருக்க ஆடியன்ஸாலே நம்ப முடியல, டேய் இந்த ஒரு சின்ன பையன் புறா ஃபோர் ஆர்ம்ஸை தோக்கடிச்சா, இதுக்கு வாய்ப்பே இல்லை, ஏதாவது சீட் பண்ணிருப்பான் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அப்போ வந்து பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க மொட்டை மைக்க பிடிச்சிக்காது, இந்த பேட்டில் வந்து வின்னர் யாரு அப்படின்னு சொல்லிட்டு அறிவிக்க வேண்டிய நேரம் வந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு. ஆக்சுவலி சொல்ல கூட இன்னும் சொல்லி கூட ஆரம்பிக்க நம்ம ஹீரோ தான் ஜெயிச்சிட்டான்னு சொல்லல, சொல்ல வேண்டிய நேரம் வந்துருச்சு அப்படின்றாப்புல. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஹீரோ சொல்ற, ஹே உண்மையாவே நான் ஜெயிச்சிட்டேனா அப்படின்னு சொல்லிட்டு அவனும் ஒரு பார்த்தீங்கன்னா சாக்கில் தான் இருக்கான். அப்படி நம்ம ஹீரோ சாக்கில் இருக்கிறதோட பார்த்தீங்கன்னா இந்த ஒரு சாப்டருக்கு எண்டு கார்டு போட்டு முடிக்கிறாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா நண்பா அடுத்த சாப்டர் இன்னும் ரிலீஸ் ஆகல, ரிலீஸ் ஆனோடனே அப்லோட் பண்ணுறேன். இந்த ஒரு சாப்டர் உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே இந்த பெல் ஐக்கான் ஆல் வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன் ஆகும். Okay bye, see you later, good night.